இறைவன் கோபப்படக்கூடியவன் இரக்கமும் காட்டக்கூடியவன் இறைவன் கோபப்படக்கூடியவன் இரக்கமும் காட்டக்கூடியவன் இறைவனது கோபமும் இரக்கமும் சரிசமம் என்றாலும் அடியார்கள் என்ற அடிப்படையில் அது எங்களுக்கு கவலை என்ன செய்யும் ஏற்படுத்தும் அப்படித்தானே அடிய நம்ம எதுலையும் கூட எதை விரும்புவோம் இறைவன் வந்து அதாவது நம்ம நம்மளோடு ஒரு இரக்கம் கொஞ்சம் கூட இருக்கணும் கோபம் கொஞ்சம் குறைவாக இருக்கணும்படி நம்ம விரும்புவோம் ஆனால் நம்ம சமைச்சுக்கள் நம்மளுக்கு கீழே உள்ளவங்கடா படைத்தவனை பொறுத்த வரைக்கும் படைப்புகளுக்கு அப்பால் பட்டவன் அப்போ அல்லாஹ் தான் சொல்லணும் அல்லா ஊத்தால சொல்லுகிறான் சூரா ஆராஃபி நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனம் ஓ ரஹ்மதி வசாத் குள்ள செய்ய எனது ரஹ்மத் எல்லாவற்றை விட விசாலமானது எனது ரஹ்மத் எல்லாவற்றை விட விசாலமானது கோபத்தை விட எனது சாபங்களை விட எல்லாவற்றை விட என்ன எனது ரஹ்மத் விசாலமானது இறைவன் சொல்கிறான் அப்படின்னா என்ன நம்ம இறைவனிடத்தில் நிறைய தைரியமாக ஆசை வைக்கலாம் நிறைய நமது நலவுகளை எதிர்பார்க்கலாம் இறை இறைவன் நிச்சயமாக கோபப்படுவதை விட எங்கள் மீது இறக்கம் தான் என்ன செய்வான் அதிகமாக கொள்வான் என்பது என்னது ஏதாவது ஒரு விஷயம் இறைவன் கடுமையாக கோபப்படுகிறான் என்றால் அது நாம் செய்கின்ற அநியாயமும் பாவமும் தவறுகளும் தான் அதற்கு என்ன செய்யும் காரணமாக இருக்கும் என்பதை நாம் என்ன செய்யறோம் இந்த வசனத்தை புரிஞ்சு கொள்கிறோம் ரசூர் சல்லா அலுவலம் சொல்கிறார்கள் புகாரி முஸ்லீமிலே வரக்கூடிய செய்தி அபுஹுரா ரதி அல்லாஹன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் லம்மா கதல்லாஹுல் ஹல்க அல்லாஹு தலா படைப்புகள் எல்லாம் படைத்து முடிந்த பின்னால் கதப கிதாபன் அல்லாஹு தாலா ஒரு எழுத்து எழுதுகிறான் ஒரு விஷயத்தை எழுதி அவனது அரசின் மீது அவனிடத்தில் அது இருக்கிறது அவனது அரசின் மீது அவனிடத்தில் அது இருக்கிறது அதுல என்ன எழுதினான் எனது ரஹ்மத் எனது கோபத்தை முந்திவிட்டது எனது ரஹமத் எனது கோபத்தை முந்திவிட்டது என்று இறைவன் தன்னகத்தை எழுதி கொண்டான் என்று சொல்லி ரசூ சலா சொல்கிறார்கள் வரக்கூடிய செய்தி அப்போ இறைவனுடைய ரகமத்து எல்லா கோபம் எல்லா விஷயங்களை விட என்ன மிகைத்திருக்கிறதுன்னு இந்த செய்தி என்ன செய்கிறது எங்களுக்கு சொல்கிறது அப்போ நம்ம என்ன என்ன விளங்கணும் இந்த டோட்டல் உலகத்துடைய ரஹமத்தும் இறைவனுடைய கோபத்தை என்ன செய்திருக்கிறது மெஞ்சி இருக்கிறது சரி இந்த ரஹமத் இருக்குது இந்த உலகத்துடைய இந்த ரஹமத் எப்படிப்பட்ட இறைவன் வந்து இவ்வளவு நம்ம கோபத்தை எல்லாம் மிஞ்சின இந்த ரஹமத் என்று அவனுடைய அழவர சுற்றுச்சல அலசன் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் புகாரியில வரக்கூடிய செய்தி அபகுரிய அறிவுகளை அவனை அறிவிக்கிறார்கள் ஜால்லல்லாஹ் ரஹமத்த ஜூஸ் இந்த உலகத்திற்கு இறைவன் வழங்கினானே ரஹமத்து அதை இறைவன் என்ன செஞ்சான் சொன்னால் நூறு பகுதிகளாக ஆக்கினான் இந்த உலகத்துக்கு இறைவன் வழங்கிய ரஹமத்தை அந்த ரஹமத்து பிரிக்குதே கருணை என்ற பகுதி இதை இறைவன் நூறு பகுதிகளாக என்ன செஞ்சான் பிரித்தான் பிரித்து ஃபாம்சக் ஐந்த ஹூத்திஸ் அத்த உமதிஸ் இன ஜூசா ஒன்பது தன்னகத்தை வைத்துக் கொண்டான் தொண்ணூத்தி தன்னிடத்தில் வைத்துக்கொண்டான் ஓ அன்சல் அஃபில் ஜுஸ் அம் வாஹிதா பூமிக்கு ஒன்றை இறக்கினான் பூமிக்கு ஒன்றை இறக்கினான் ஃபமின்ஜாலை கல் ஜுஸிய தராக முல்கல் அந்த ஒன்றிலிருந்து தான் படைப்புக்கள் ஒன்றோடொன்று இறக்கம் காட்டிக் கொள்கின்றன அந்த ஒன்று தான் இந்த உலகத்தில் இறக்கத்துக்கே காரணம் நாங்க சொல்லலாம் உலகம் வந்து ஒன்றோடு ஒன்று கருணை காட்டுவதற்கே காரணமே அந்த ஒன்று தான் மனிதர்களுக்கே நிறைவர் ரகமத்தை கொஞ்சம் கொடுத்தான் அதுல அந்த டோட் இறைவன் வழங்கின ரகமத்து வேற ஆனால் மனிதர்கள் இரக்கம் காட்டுவதற்கு ஒரு பகுதி இறைவன் கொடுத்தா அந்த நூறுல உண்டு அதை வைத்து தான் படைப்புகள் தனக்கு ஒன்றுக்குள்ள என்ன செய்து இரக்கம் குதிரை தன் குட்டி அதுல மேல என்ன செஞ்சிடக்கூடாது கால திடீர்னு தூக்குது என்று சொன்னால் அது அந்த ரஹமத்தின் காரணமாகத்தான் ஒட்டகத்தை விட்டுட்டு மற்ற பிராணிகளை விட்டுட்டு கட்டும் வேகமாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது அது குதிரை செகண்ட்ல விரிபட வாய்ப்பு எதுக்கு இருக்குது குதிரைக்கு அது கூட விரிபடாம ஆக்குறதுன்னு சொன்னா அந்த ரகமத்தா ஒட்டகத்துக்கு நிதானிக்கலாம் மற்ற மற்ற விஷயங்களை கொஞ்சம் நிதானிக்கலாம் மிச்ச செகண்ட்ல வேகமா இருக்கிறது அது குதிரை அது கூட தன் குட்டையை மெரிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் ரஹமத்து தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் அது காலை அப்படி தூக்குதுன்னா படாம அந்த ரஹமத்துல ஒரு பகுதி தான் அந்த ரஹமத்தில் ஒரு பகுதி தான் நம்ம குழந்தைகளுக்கு இறக்கம் காட்டுகிறோம் என்றால் அந்த ரஹமத்தில் ஒரு பகுதி தான் ஆனால் மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட ரஹமத்தும் மிருகங்களுக்கு வழங்கப்பட்ட ரகமத்தும் வித்தியாசம் என்ன வித்தியாசம் மனிதர்களுக்கு ரகமத்துலேயும் இறைவன் ஒரு சோதனை வச்சுக்கிறான் சரியாக பயன்படுத்திக்கிறான் மிருகங்களுக்கு அப்படி இல்லை ஏன் ஒரு கோழிக்கு குஞ்சி ஒரு ஒன்பது குஞ்சு கிடைக்குதுன்னு வைங்க முதலாவது குஞ்சோட ரொம்ப இறக்கமாகவும் பத்தா ஒன்பதாவதோட கொஞ்சம் கம்மியான இறக்கமாகவும் என்ன செய்யாது இருக்காது அது சேம் அதோட இறக்கம் என்ன செய்யும் சேமாகத்தான் இருக்கும் குறிப்பிட்ட காலத்தில் மூணு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துல விரட்டி அடிக்க வேண்டாம் முதலாவது இவன் அனுப்பிடுவேன் இவன் தான் எனது நல்லா இல்லைன்னு சொல்லி அப்படியெல்லாம் செய்யாது அது என்ன செய்யாது எல்லாத்தையும் வளமையா ஒரே செட்டாக செஞ்சிடும் செய்யற மாதிரி செஞ்சிடும் அவ்வளோதான் விஷயம் மனிதன் தான் சில நேரத்தில் அதை தவறா பார்ப்பான் எல்லாம் கொஞ்சம் விரட்டி நீ கொஞ்சம் மட்டும் ஏன் கூட்டிட்டு தெரியுது இவன் தான் என்ன செய்யறான் தவறாக பார்ப்பானே ஒழிய அது சரி சரிசமனா என்ன செஞ்சிடும் அதை நீத்த சரியா செஞ்சிடும் ஆனா மனிதனுக்கு இறைவை எப்படி கொடுத்துக்கிறான் அப்படி இல்லை மனிதனுக்கு எப்படி கொடுத்துருக்கிறான் என்றால் கூட்டலாம் குறைக்கலாம் எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம் எந்தளவு பயன்படுத்தக்கூடாது நினைச்சா முதலாவது பிள்ளையோட அதிகமாக கடைசியாவது பிள்ளையோட கொஞ்சம் குறைவாங்க எல்லாம் முடியும் மற்றவர்களுக்கு என்ன செய்யாது என்கின்ற அடிப்படையில் தான் இறைவன் என்ன செய்திருக்கிறான் மனிதர்களுக்கு வழங்கிய ரஹ்மத்தை வைத்திருக்கிறான் ரஹ்மத் என்பது மிக முக்கியமான ஒரு பகுதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இறைவன் தான் இறக்கம் காட்டுகிறோம் மற்ற பகுதியை இறைவன் காண்பித்திருக்கிறான் எப்படி வீட்டிலேயே நமது குழந்தைகள் நம்மளை பார்த்து பயப்படுகின்ற கட்டங்கள் இருக்குது நம்மளுக்கு கோபம் வர கட்டங்கள் அதையே இறைவன் எங்க வாழ்க்கையில நீடிச்சிருந்தான் ரஹ்மத் என்ற பகுதியை எடுத்திருந்தார் எப்படி இருக்கும் நினைத்து வாங்க அப்படி என்ன செய்யலை எங்களுக்கு வைக்கலை அந்த மாதிரி வைக்காமல் இறக்கம் என்கின்ற ஒரு பகுதியை தந்திருக்கிறதுனால தான் சொந்தங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் உறவுகளுக்காகவும் பலர் மனைவிமார்களை குழந்தைகள்லாம் விட்டுட்டு அவர்களுடைய வாழ்க்கைக்காக இங்கே என்ன செய்கிறாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த ரஹமத்து தான் அது இல்லைன்னா என்ன செய்ய முடியாது வாழ முடியாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே அப்போ அல்லாவுடைய ரஹமத் என்பது விசாலமானது என்கின்ற பகுதி நம்ம என்ன செய்கிறோம் இதுல புரிஞ்சு கொடுக்குறோம் சூட்ஸெல்லாவுல சில இதை சொல்லி போட்டு சில சில ஹதீஸ்கள்ல வரக்கூடிய வார்த்தைகளை பாருங்க இதே ஹதீஸ் தான் சூடான்னு சொல்றோம் அபிஹா ய த ஆ த கொடிய மிருகங்கள் கூட தன் குழந்தைக்கு இரக்கமாக நடந்து கொள்வதெல்லாம் இந்த ரகமத்தில் இருந்து உள்ளதுன்னு நாங்கள் சொல்லலாம் கொடிய மிருகங்கள் கூட அது வந்து என்னது உயிரினங்களை பார்த்தாலே வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் கூட தனது குட்டியோடு என்ன செய்து அந்த இரக்கமாக நடந்து கொள்வதெல்லாம் இந்த ரஹமத்தின் ஒரு பகுதி இதுலையும் ரசூல் சல்லா அலுவலம் சொல்றாங்க முஸ்லீம்ல வரக்கூடிய வார்த்தை ஹத்தா இன்ன ஷைத்தான் ரசூல் சல்லாம் சொல்ல தொடர்ந்து சொல்றாங்க அதுல சொல்லிட்டு ஃபைதா கான யோமல் கியாமா ஃபைதா கான யோமல் கியாம மறுமை நாள் ஏற்பட்டு விட்டால் அக்மலாஹு ரஹ்மா அல்லாஹு தான் அந்த தொண்ணூத்தி சேர்த்து முழுமையாக்கி விடுவான் தரமதனை செய்து விடுவான் முழுமையாக்கி விடுவான் ஹத்தா இன்ன ஷைத்தான லய ததாவலு யதுன்னு அன்ன ரஹமத் அல்லாஹி சதஸஹு ஃபீ தாலிகல் யௌம் ஷைத்தான் கூட இன்று அத்துமீறி கொண்டிருப்பதெல்லாம் மறுமையில் இறைவனுடைய ரஹமத் எனக்கு இதற்கு போதுமாக இருக்கும் என்கிற எண்ணத்தில் தான் நான் ரசூலுல்லாஹ் இறைவனுடைய ரஹமத் என்ன செஞ்சிரும் நாம் படைச்ச காலத்தில இருந்து மறுமை அழிவு வரைக்கும் செய்த அநியாயங்களை இறைவன் ரஹமத் என்ன செஞ்சிரும் இல்லாமலாக்கிரும் என்கிற எண்ணம் தான் ஷைத்தானை இப்படி செய்கிறது நான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இறைவன் ரகமத்தை வழங்கி வைத்திருக்கிறான் எல்லாம் எனக்கு கணக்கெடுக்காமல் இருந்து என்னமோ எண்ணம் என்ன செய்கிறது இருக்கிறது சொல்கிறார்கள் என்றால் இறைவனுடைய ரஹமதி விசாலமானது என்ன தான் செய்யறான் காட்ட முயற்சி செய்கிறான் ரகமத்தான பகுதிகள் அல்ல எமக்கு என்னென்ன ரகமத்துக்கள் இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கிறன என்பதை காட்டுவதற்கு தான் முயற்சி செய்ய மாட்டான் கவலையான பகுதிகளை தான் என்ன செய்வான் காட்டுவதற்கான முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்கள் ரசூர் சல்லா அலுவலம் அவர்கள் இறைவனது ரஹமத்த மக்களுடைய மத்தியில் மனதுல பதிவதிப்பிற்கு பல செய்திகள் என்ன செஞ்சுக்கிறார்கள் சொல்லிக்கிறான் பிராக்டிக்கலா கூட சில உதாரணங்களை என்ன செய்திருக்கிறார்கள் காட்டியிருக்காங்க ரசூர்சுல்லா அலுவல் அவர்கள் நபித்தோலர்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஒரு குழந்தை வழிதவறிய ஒரு குழந்தை வழங்கிட்டான் அதை ரசூர்சல்லா எடுக்க சொல்றாங்க எடுக்க என்றான் தாய் தாயை காணாம மிஸ் ஆகிட்டு இந்த குழந்தை எடுங்கிறாங்க சில இடத்துல அடிமை பெண்ணுடைய அதாவது யுத்த கைதியுடைய குழந்தை எல்லாம் வரும் அப்போ உமர்லாம் வைத்து கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு தாய் சத்தம் விட்டு கொண்டு தன் குழந்தைய என்னது வலதி வலதின்னு சத்தம் விட்டு கொண்டு புனைய புனைய சத்தம் விட்டு கொண்டு வாரா குழந்தையை கண்டுறா உடனே உமர் உமர்லாம் வந்துட்டு அந்த குழந்தைய மடியிலேருந்து எடுத்து அணைத்து கொண்டு ஒரு மூளைக்கு போய் என்ன செய்கிறா அந்த குழந்தைய எடுத்துக்கொண்டு போய் அணைத்து முத்தம் விட்டு அந்த தாய் என்ன செய்கிறார் பால் கொடுக்கிறார் சில செய்திகளில் வருது அந்த தாய் பால் கொடுப்பதற்காக தன் குழந்தையை தேடின டைமில் குழந்தை கிடைக்காதனால அங்கே என்னென்ன குழந்தையெல்லாம் கிடைக்கோ அந்த குழந்தைகள்லாம் அள்ளி என்ன செஞ்சால் பால் கொடுக்க ஆரம்பித்தான் அந்த இறக்கத்தின் காரணமாக கடைசியில் இந்த குழந்தையை கண்ட உடனே அனைத்து எடுத்து ஒரு மூலையில் போய் இருந்து பால் கொடுக்குறான் ரசூல் சல்லா அலுவலி இப்போ இந்த இந்த ப்ராக்டிக்கல் அந்த பதிவு எல்லா நபித்தோட உள்ளத்துலையும் வரும் அதை பார்த்த உடனே அந்த நேரத்தில் ரசூல் சல்லா அலுவலம் கேட்குறாங்க தரவுனஹாதி தாரியஹத்தன் வலதஹா பின்னார் இவ தன் குழந்தையை நரகத்தில் போடுவாவா நெருப்பில் போடுவாவா இந்த குழந்தையை இந்த பெண்மணி நரக நெருப்புல போடுவான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க அப்ப அந்த நேரத்துல சொல்றாங்க அல்லா வகைய தக்தீர் அலா அல்லாஹ் தத்ராக இல்லை இவக்கு எந்த அளவுக்கு இது வீச முடியக்கூடாது நெருப்புல போட முடியாமல் இருக்க முடியுமோ அந்த சக்தி இருக்கும் காலமெல்லாம் இவன் என்ன செய்ய மாட்டா அந்த வேலையை ஒரு போதும் என்ன செய்ய மாட்டா செய்ய மாட்டா என்று சொல்லி சஹாபாக்கள் பதில் சொன்னார்கள் இந்த இந்த குழந்தைக்கு தாய் அல்லாஹுக்கு இரக்கமுள்ளவளோ அதைவிட பன்மடங்கு தன் அடியார்களோடு இறைவன் இரக்கம் உள்ளவன் அப்படின்னு சொன்னான் இந்த செய்தி செய்திக்குது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இறைவன் நெருப்புல நரக நெருப்பில் ஒருவனை வீசுறான் என்று சொன்னான் அவனை இடுகிறான் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த தாயை விடு இந்த தாயே வீசுகின்ற நிலை எப்ப வருமோ அதை விட ஒரு அநியாயம் நம்ம தான் அந்த மாதிரி ஒரு அநியாயம் அந்த மாதிரி ஒரு பாவம் செய்திருந்தாலும் தான் அது வரும் நினைச்சு பாருங்க எங்களை அதாவது இறைவன் படைத்து எல்லா விதமான சௌகரியம் எங்களுக்கு ஏற்படுத்தி பாவம் செய்தாலும் மன்னிப்பு கேட்பதற்கு பல சந்தர்ப்பங்களை தந்து எல்லா விதமான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி அதையெல்லாம் நாம் என்ன செய்றோம் புறக்கணிச்சு தூக்கி வீசுகிறோம் என்று சொன்னால் குற்றம் யார் மீது உள்ளது மனிதர்கள் மீதம் உள்ளது என்று என்ன செய்து தெளிவாக விளங்கு அப்ப இறைவனுடைய அந்த வந்து ரஹ்மத் என்பது விசாலமானது என்பதை நாங்கள் புரிந்து வேண்டும்